தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கருணை கடலே கந்தா போற்றி. நம் ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எத்தனை இடர்கள் வந்தாலும் தொல்லைகள் வந்தாலும் பாதகம் இல்லை. நான் நேர்மையாகத்தான் நடப்பேன், நான் உண்மையாகத்தான் இருப்பேன் என்று ஒரு மனிதன் வைராகிய மனதை பெற்றுவிட்டால் அவனை யாரும் அசைக்க முடியாது. அப்படி வாழ வாழ ஒரு நிலைக்கு மேல் விதி கூட அவனுக்கு எதிராக வேலை செய்யாமல் ஒதுங்கிவிடும். சில நேரங்களில் சில தடங்கள் கூட கடவுளின் மொழிகள்தான், நம்புங்கள். உன்னால் எதுவுமே சாதிக்க முடியாது என்று முத்திரை குத்தியவர்கள் எல்லாம் தலை குனியும் அளவிற்கு ஒரு வெற்றியை பதிவு செய். உன் தோல்வியை கண்டு சிரிப்பவர்களை பார்த்து நீ சோர்ந்து விடாதே. அவர்களுக்கு தெரியாது நாளை நீ என்னவாக இருக்கப் போகிறாய் என்று. தாண்டும் தூரத்தை விட தடுக்கும் துரோகிகளே அதிகம். எவ்வளவு வேகமாக செல்கிறோம் என்பதை விட எவ்வளவு தூரம் நிற்காமல் செல்கிறோம் என்பதே முக்கியம். இழந்த அனைத்தையும் மீட்டு விடலாம். தன்னம்பிக்கை என்ற ஒன்று இருந்தால் பற்றியவைதானே அணையும். சிறு பொறுமையோடு காத்திருங்கள். கடந்த காலத்தை நினைக்காதே, கண்ணீர்தான் வரும். எதிர்காலத்தை எதிர்பார்க்காதே. இந்த நிமிடம், இந்த நொடிதான் உண்மை. அதை அனுபவி. நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். எட்டி பிடிக்க முடியாத நட்சத்திரத்தையும் பிடித்து விடலாம் என உறுதிகொள். அடைய முடியாது என எண்ணும் வாழ்வின் உயரத்தையும் மிக எளிதாக அடைந்து விடலாம். முயற்சிகள் தோற்றுப் போகிறதா? தளர்ந்து விடாதே. மீண்டும் கடந்து வா நம்பிக்கையுடன். விதை கூட இங்கு விழுந்துதான் எழுகிறது. தோல்விகள் கூட ஒரு நாள் தோற்றுப்போகும் நம்பிக்கை இருந்தால், எங்கே எனக்கான தருணங்கள், எங்கே எனக்கான வாய்ப்பு, எங்கே எனக்கான நேரம் என தயங்கி தயங்கி யோசித்து யோசித்து உன்னையே நீ பின்னோக்கி தள்ளுகிறாய். எழுந்து முதல் அடியை வை, அடுத்த அடி தானாக அமையும். துணிந்து கால்வை. போராட்டம் என்று தெரிந்தாலும் துணிந்து போராடு. காலம் உன் கைப்பிடியில், வெற்றி உன் காலடியில். மனதார ஒரு முறை ஓம் நமச்சிவாய என்று பதிவிடுங்கள். நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்கும். அது கூடவே உங்கள் ஊரில் சிறப்பு வாய்ந்த சிவாலயம் பெயரை பதிவிடுங்கள். உங்கள் சோகமான நேரத்தை மணலில் எழுதுங்கள். உங்கள் நல்ல நேரங்களை கல்லில் எழுதுங்கள். சோகங்கள் மணல் போல் கரைந்து போகட்டும். உங்கள் சந்தோஷங்கள் கல்லை போல் வலுவானதாக இருக்கட்டும். நம்மை சிலர் அவமானப்படுத்தும் போது அந்த நொடியில் வாழ்க்கையை வெறுத்தாலும் அடுத்த நொடியிலிருந்து நம் வாழ்க்கையே ஆரம்பமாகிறது. அதனால் உங்களை அவமானப்படுத்துபவர்களை எதிரிகளாக பார்க்காதீர்கள். உங்கள் வெற்றி பாதைகளுக்கான முதல் படிகளாக பாருங்கள். சோர்ந்து விழும் நொடியில் நினைத்துக்கொள், நீ கடந்து வந்த பாதை எவ்வளவு கடினம் என்று.
முயற்சி என்னும் ஏணியில் ஏறி நின்றால் நிச்சயம் உனக்கு வானம் வசப்படும். விதைத்த விதை முளைக்காமல் போகாது. நீ வடித்த கண்ணீர் வீணாகாது. சோதனைகள் சூழ்ந்தாலும் சாதனைகள் உன் சொந்தமாகும். கனவுகளை விதைத்துவிடு, காலங்கள் அதை அறுவடை செய்யும். விழுந்தேன் என்று கலங்காதே, விதைத்தேன் என்று பெருமை கொள். உள்ளத்தில் ஒளி உண்மையாயிருந்தால் உலகத்தின் இருளும் உனக்கு வழிவிடும். நம்பிக்கை என்னும் விளக்கு நள்ளிரவிலும் உனக்கு வழிகாட்டும். இருளை பழிப்பதை விட்டுவிடு, ஒரு சிறு விளக்கை ஏற்றிவை. உன்னை நீ நம்பும் வரை வானம் கூட உனக்கு வழிவிடும். உன் முதுகிற்கு பின்னால் பேசுபவர்களை பற்றி கவலைப்படாதே. நீ அவர்களுக்கு ஒரு அடி முன்னால் இருக்கிறாய் என்று பெருமைப்படு. எப்போ கீழே விழுவான், நம்ம போய் தூக்குற மாதிரி நடிக்கலாம் என்பதே சில நபர்களின் எதிர்பார்ப்பு. அப்படிப்பட்ட நபர்களை வாயடைக்க செய்ய வேண்டிய ஒரே செயல் நம் வெற்றி மட்டுமே. உன்னை நேசிக்கும் 4 பேரை நீ நேசிக்க தொடங்கினாலே உன்னை வெறுக்கும் 100 பேரை பற்றி யோசிக்க நேரம் இருக்காது. உனக்கு தேவையான அனைத்தும் உன்னிடமே இருக்கிறது. நேரம் போதவில்லை என்று கவலைப்படாதே. கவனச்சிதறலை குறைக்க முயற்சி செய். ஊக்குவிக்க ஆளில்லையே என்று ஏங்காதே. சுய கட்டுப்பாட்டை பயிற்சி செய். போதிய வளங்கள் இல்லை என்று காரணம் கூறாதே. இருக்கும் வளங்களை திறமையாக பயன்படுத்து. 100 விஷயங்களில் உன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாதே. தேவையான விஷயத்தில் மட்டும் உன் கவனத்தை செலுத்து. எல்லாவற்றையும் அறிந்திருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. செயலில் இறங்கு. அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து ஏமாறாதே. வெற்றிக்கு உன்னை தயார்படுத்திக் கொள். நீ உன் உடலை கவனித்துக் கொண்டால் நன்றாக உணர்வாய். நீ நன்றாக உணர்ந்தால் அழகாக தெரிவாய். அழகாக தெரிந்தால் நல்லவை உன்னை தேடி வரும். இவை அனைத்தும் உன்னில் இருந்தே தொடங்குகிறது. நேரம், ஆரோக்கியம், அமைதியான மனம், மெதுவான காலை நேரம், சுற்றுலா செல்லும் சுதந்திரம், மன அழுத்தமில்லாமல் ஓய்வு எடுக்கும் ஆற்றல், அழகான ஒரு நல்ல இரவு உறக்கம், அமைதியான சாதாரண நாட்கள், அர்த்தமுள்ள உரையாடல்கள், வீட்டில் சமைத்த உணவுகள், நீங்கள் நேசிக்கும் மக்கள், உங்களை நேசிக்கும் மக்கள், இவையே உண்மையான செல்வம். மற்றவர்களிடம் அனைத்தையும் சொல்லுவதை நிறுத்துங்கள். உங்கள் நண்பர்களை விவேகத்துடன் தேர்வு செய்யுங்கள். எதையும் எதிர்பார்க்காதீர்கள். அனைத்தையும் நன்றியுடன் பாருங்கள். உங்களால் என்றதை செய்யுங்கள். செயல்முறையில் நம்பிக்கை வையுங்கள். உங்களை கட்டுப்படுத்துங்கள், மற்றவர்களை அல்ல. குறைவாக பதிலளிக்க கற்றுக்கொள்ளுங்கள். குறைவாக பேசுங்கள். அமைதியாக இருங்கள். எவரையும் கண்களை பார்த்து பேசுங்கள். பேசுவதற்கு முன் யோசியுங்கள். உங்கள் நேரத்திற்கு மதிப்பு கொடுங்கள். உடல் மொழியை கற்றுக்கொள்ளுங்கள். மரியாதை கொடுங்கள். அமைதியாக செயல்படுங்கள். சோம்பேறித்தனம் லட்சியத்தை அழிக்கும். கோபம் அறிவுடைமையை அழிக்கும். பயம் கனவுகளை அழிக்கும். அகங்காரம் யாம் வளர்ச்சியை அழிக்கும். பொறாமை அமைதியை அழிக்கும். சந்தேகம் நம்பிக்கையை அழிக்கும். மற்றவர்கள் உன்னை நேசிப்பதை விட நீ உன்னை நேசிப்பது முக்கியம். உன் உணர்ச்சிகளுக்கு நீயே பொறுப்பு.
பிரச்சனைகளை யோசித்து அதை வளர்க்காதே, செயலால் தீர்த்துவிடு. நிச்சயமற்றதை சமாளிக்கும் திறன்தான் வாழ்க்கையை தீர்மானிக்கும். மனநலம் சிறப்பாக இருக்க உணவில் தேவையற்றதை நீக்குங்கள். எப்பேற்பட்ட நண்பர்களும் ஒரு நாள் விடைபெற்றே தான் தீர வேண்டும். உலகில் மிக முக்கியமான உறவு நீ உன்னுடன் வைத்திருப்பதே. உன் செயலிற்கு பின் இருக்கும் கடின உழைப்பை விட அதன் பலனே அனைவருக்கும் முக்கியம். வெற்றியும் தோல்வியும் வாழ்க்கையின் ஒரு பகுதிதான். உன் வீட்டை விட சொர்க்கம் வேறு எங்கும் இல்லை. குடும்பமும் பணமும் தான் முதன்மையானவை. நீ உன்னிடம் கொடுத்த வாக்குகளை காப்பாற்றும் போதும், சிறிய முறையிலாவது உன் சௌகரியத்தை தாண்டி முன்னேறும் போதும், நீ சரியானதை விட முன்னேற்றத்தை முக்கியமாக கருதும் போதும், உன்னை ஊக்குவிக்கும் நல்லவர்களை சுற்றுப்புறமாக கொண்டிருக்கும் போதும், சிறிய வெற்றிகளை கொண்டாடும் போதும், தவறுகளை கற்றுக்கொள்ளும் வாய்ப்பாக ஏற்கும் போதும் உன் சுய நம்பிக்கை அதிகரிக்கிறது. நம்பிக்கையுடன் இருந்தாலும் சில விஷயங்கள் உன்னிடமே வைத்துக்கொள். பெரிய ஒன்றை உருவாக்க நினைத்தால் விமர்சனங்களை ஏற்க தயாராக இருங்கள். மனநிலை வேலையை விட முக்கியமானது. தனியாக சாதிக்கலாம் என்பதை உணர்ந்தால் நீ அடக்க முடியாதவனாக மாறிவிடுவாய். எல்லாருக்கும் உன்னை பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் திட்டப்படி நடைபெறாது. எனவே மாற்றங்களுக்கு தயாராக இருங்கள். கடந்ததை பற்றி கவலைப்படாமல் எதிர்காலத்தை தயார் செய். எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கிறது, அதை ஏற்றுக்கொள். விழுந்தாலும் மீண்டும் எழுவது முக்கியம். பொறுமைதான் உண்மையான சக்தி. தவறுகளை பாடமாக கொண்டு முன்னேறு. சில விஷயங்களை விட்டு விடுவது அமைதிக்கான வழி. எதிர்பார்ப்புகள் குறைவாக இருக்கும்போது அமைதி அதிகமாக இருக்கும். அதிர்ச்சி தரும் தருணங்களும் உன்னை வளர்க்க உதவும். ஒவ்வொரு நாளும் சிறிய முன்னேற்றம் கூட பெரிய மாற்றத்திற்கான அடிப்படையாக இருக்கும். உண்மையான மகிழ்ச்சி வெளியிலிருந்து கிடைக்காது, உன்னுள் இருந்தே வரும். தவறுகளை ஏற்றுக்கொள்ளும் துணிவே புத்திசாலித்தனத்தின் அடையாளம். உன் சிந்தனைகள் தான் உன் வாழ்க்கையை உருவாக்கும். ஒவ்வொரு முடிவும் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். எளிதில் கிடைப்பது நிலைக்காது, நிலைக்கும் ஒன்று எளிதில் கிடைக்காது. நேரத்தை வீணாக்குவதை விட தவறுகளில் இருந்தும் ஏதாவது கற்றுக்கொள். தனியே நின்ற போதிலும் தன்னம்பிக்கையோடு நிற்க கற்றுக் கொடுத்தவர் என் அப்பன் ஈசன். நீ கவலைப்படாதே மகனே, மகளே, அப்பன் சிவன் நான் இருக்கேன். உன்னை எப்போதும் தனியாக விட மாட்டேன். கடவுள் ஒரு மனிதனை உயர்ந்தவனாக மாற்ற நினைக்கும் போதெல்லாம் அவர் எப்போதும் முதலில் அவனை துண்டு துண்டாக உடைப்பார். என் அம்மாவுக்கு அப்புறம் எனக்கு இருக்கின்ற ஒரே ஆறுதல் நீ மட்டும்தான் என் அப்பன் ஈசனே. நம சிவா என்ற அஞ்செழுத்தில் சகல சக்தி மட்டுமல்ல, பாவ விமோசனம் உள்ளது. உனக்கான நேரம் வரும் வரை சற்று பொறுமையாக மனம் தளராமல் காத்திரு. எவ்வளவு கோபம் வந்தாலும் நிதானத்தை இழக்காதே. உன் கோபத்தில் இருக்கும் நியாயத்தை விட உன் தகாத வார்த்தைகளே இங்கு பெரிதாக பேசப்படும். உள்ளது எதுவோ அது சிவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியுடன் இரு. இல்லாதது எதுவோ அதை இனி சிவன் கொடுப்பான் என்று நம்பிக்கையோடு இரு.
இந்த உலகமே கெட்டது செய்தாலும் நீ ஒருவன் எனக்கு நல்லது செய்தால் போதும் இறைவா. எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் மரணம் அதற்கு தீர்வு கிடையாது. அதற்கு மாறாக இறை பயணம் மேற்கொள், முக்தி அடைவாய். போதைக்கு நான் அடிமை இல்லை, ஆனால் என் சிவனுக்கு என்றும் நான் அடிமையே. தன் சுயலாபத்திற்காக மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிப்பவர்கள் நிச்சயம் ஒரு நாள் கொடுத்ததை விட அதிகமாக பெறுவார்கள். உனக்காக யாரும் இல்லை என நினைத்து வருந்துவதை விட அவர்கள் உனக்கானவர்கள் அல்ல என நினைத்து கடந்து செல். உன் பாதையில் உனக்கானவர்கள் காத்திருக்கிறார்கள். நீ நினைத்தது எல்லாம் நடக்கப் போகிறது. என் கண்ணை உற்று பார்த்து நம்பிக்கையோடு உன் விருப்பத்தை சொல். அதை நிச்சயம் நிறைவேற்றி தருவேன். யார் உங்களை வெறுத்து ஒதுக்கினாலும் கவலைப்படாதீர்கள். அப்பன் ஈசன் இருக்கிறார். அதற்கு மேல் இந்த உலகில் என்ன வேண்டும்? அவர் ஒன்று போதும். வாழ்க்கையில் நீ மனம் சோர்ந்து போய் தனியாக நிற்பதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். மனம் தளராதே, யாரும் இல்லை என்று வருந்தாதே. உன்னுடன் நான் பக்கபலமாக இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. எமனே பயங்கொள்ளும். சிவன் என்னுள் இருக்க எதற்கு அஞ்சேன்? எவன் உனக்கு உதவி செய்கிறானோ அவனுக்கு மட்டும் ஒரு நாளும் துரோகம் செய்யாதே. பிறகு அந்த பாவத்தை நீ எங்கு போனாலும் கழுவ முடியாது. கிடைப்பது எதுவாக இருந்தாலும் அது இறுதி வரை நிலைக்காது என்பதை புரிந்து வாழ பழகு. நான் உன்னை சோதிப்பனே தவிர நிச்சயமாக ஒருபோதும் கைவிட மாட்டேன். எதையும் தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள். அப்போதுதான் தெரியும் உன் பலத்தின் பலம். வேண்டுதல் நிறைவேறவில்லை என்று சோர்ந்து விடாதீர்கள். உங்களை வேண்ட வைத்து உங்கள் மன வலிமையை அதிகரிக்க செய்து பின்பு வேண்டுதலை நிறைவேற்றுவார் ஈசன். கஷ்டங்கள் தெரியாமல் பிள்ளைகள் சுகமாக வளர வேண்டும் என்று நினைக்கும் பெற்றோர்கள் ஒன்றை மறக்கின்றனர். எதிர்காலத்தில் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள துணிவு இல்லாத பிள்ளைகளை நாம் தான் உருவாக்குகிறோம் என்பதை. இப்படி நடந்துவிட்டதே என்று யோசித்தால் நிச்சயம் துன்பம்தான். இறைவன் இப்படி நடத்தினார் என்று நினைத்தால் நிம்மதி நிச்சயம். வருத்தங்களை வாய் விட்டு கூட சொல்ல முடியாத வாழ்க்கையை தான் பல பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்புங்கள், நடக்கவில்லை என்றாலும் நடக்கும் வரை நம்புங்கள். ஏனென்றால் நம்பிக்கை ஒளி சார்ந்தது, சந்தேகம் இருள் சார்ந்தது. உலகில் உயர்ந்தவர்கள் யார் என்றால் இளமை முடிந்த பின்பும் மனைவி மீது பாசம் வைக்கும் கணவன், நோய் வறுமையிலும் கணவனை நேசிக்கும் மனைவி. உண்மை எதுவென்று உணர்ந்து கொள்ளாமல் கோபத்தில் உன்னுள் இருந்து வெளிப்படும் வார்த்தைகள் வேதனையை கொடுக்கும். அவசரப்படாதே. கவலைகளை மறந்து மகிழ்ச்சியுடன் உன்னை வாழ வைக்க நான் வருகிறேன். இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் பலவற்றை காணப்போகின்றாய். எளிதாய் கிடைப்பதால் அலட்சியமாக தோன்றலாம். அதற்கான மதிப்பை உணரும் போது தேடினாலும் கிடைக்காது. சிந்தித்து செயல்படு. கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். கவலை வேண்டாம், இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும் என்று நம்புங்கள். அது உங்களை மட்டுமல்ல, உங்களை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். எனக்கு முன்னால் நீ தினமும் அழுவதை நான் அறிவேன். சில நேரங்களில் ஒரு சிலவற்றை கடந்து செல்வது மிகவும் கடினம்தான். கடந்து வந்தால் அங்கு உன் அப்பா நான் இருக்கிறேன். நிம்மதியை தருவேன்.
கடந்து வந்த பின்பே கண்டு உணர்கிறேன். என்னை கலங்கடித்த காலமெல்லாம் கடுமையான காலம் அல்ல, என் வாழ்வை வடிவமைத்த காலம் என்று. தினமும் உனக்கு நீயே ஊக்கம் சொல்லிக்கொள். வேறு யாரையும் எதிர்பார்க்காதே. நீ நினைத்தால் மட்டுமே உன்னால் வெற்றி பெற முடியும். மனதில் எதை பதிய வைக்கின்றோமோ அப்படியே உடல் செயல்படும். பிரபஞ்சமும் அப்படியே இயங்கும். நல்லவற்றையே சிந்திப்போம். நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம், நமக்கான பொறுப்புகள் என்ன என்று உணர்ந்தாலே போதும். வாழ்க்கையில் தெளிவும் நற்பெயரும் விரைவில் கிடைக்கும். உறவின் மீது அன்பு வைப்பதை விட உள்ளத்தின் மீது அன்பு வைத்து பாருங்கள். அன்பு வைத்த உள்ளத்தின் கோபம் கூட நமக்கு சுகமாகத்தான் தெரியும். அடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து பயந்து வாழாதே. நான் உனக்காக எதுவும் செய்யவில்லை என்று நினைக்காதே. அருகிலிருந்து எந்த ஆபத்தும் நெருங்காமல் உன்னை பாதுகாத்துக் கொண்டுதான் இருக்கிறேன். நீங்கள் இழந்ததை விட்டு விடுங்கள். என்னுடைய திருவருளால் கண்டிப்பாக இழந்ததை விட நீங்கள் பல மடங்கு திரும்ப பெறுவீர்கள். என்னை அடைய நீ தொடங்கிய இந்த பயணத்தில் நீ முதல் அடியை எடுத்து வைத்து விட்டாய். இனிவரும் காலம் இமாலய வெற்றி அடையும் காலமாக அமையும். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாக மாறும். உனக்கென்று நிர்ணயிக்கப்பட்ட ஒரு நல்லது கண்டிப்பாக நடந்தே தீரும். ஆகையினால் தவறான முடிவுகளை எடுக்க நினைக்காதே. நீ இந்த பிரபஞ்சத்தை நம்புவதை விட அப்பன் சிவபெருமானை நம்புங்கள். அவர் மட்டுமே இங்கு உண்மையானவராக இருக்கிறார். நீ செய்த புண்ணியம் உன்னை தக்க நேரத்தில் காக்கும். இது சத்தியம். நீ தேர்ந்தெடுத்த இந்த புதிய பாதை கண்டிப்பாக உனக்கு நல்லதாகவே நடக்கும். வாழ்க்கையில் இன்பமும் ஒரு அனுபவம்தான், துன்பமும் ஒரு அனுபவம்தான். ஆகவே எதுவாகினும் ஏற்றுக்கொள்ள பழகு. என்னுடைய அதிகபட்ச ஆசை உன்னை நினைப்பதும் கோவிலுக்கு வருவது மட்டுமே. நீங்கள் எனக்கு தானம் செய்வதை விட ஏழை எளிய மக்களுக்கு செய்யுங்கள். நான் உங்களை தேடி வருவேன். உன் வாழ்க்கையில் பாதை முடிந்துவிட்டது என்று எப்பொழுது எண்ண ஆரம்பிக்கிறாயோ அச்சமயம் என்னுடைய திருவிளையாடல் ஆரம்பமாகிறது. இரவு தூங்கும் முன்பு இன்று நம்மால் எத்தனை உயிர்கள் பயனடைந்தார்கள் என்று யோசித்து பாருங்கள். பின்பு மனம் வாழ்க்கையை வேறொரு கண்ணோட்டத்தில் பார்க்கும். ஈசன் சிலவற்றை காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக கொடுப்பான். சோர்ந்து போகாதீர்கள். மனதை இங்கு அங்கு என்று அலைய விடாமல் ஒரு நிலைப்படுத்தினால் நீ பார்க்கும் இடமெல்லாம் நான் தெரிவேன். என் எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் நேர்மறை எண்ணங்கள் ஆகின்றது. என் எதிரே இருக்கும் நமசிவாயத்தை துதிக்கும் போது உன் மனம் தள்ளாடி கொண்டிருக்கிறது என்றாவது ஒரு நாள் கண்டிப்பாக விடியும். நான் இருக்கிறேன் நிழலாக, கலங்காதே. அப்பனே சிவபெருமானே, எப்போதும் என்னை காப்பாத்தி என்னை வழிநடத்து, என்னை சரிபடுத்து.
உன்னை சுற்றி உள்ளவர்களை மனம் குளிர ஆனந்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். அதுவே உன்னை உயர்த்தும். தன் சுயலாபத்திற்காக மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிப்பவர்கள் நிச்சயம் ஒரு நாள் கொடுத்ததை விட அதிகமாக பெறுவார்கள். நீ முயற்சிக்காத வரையில் எதுவும் இங்கு எளிதாக கிடைக்காது. நினைவில் கொள்ளுங்கள், இன்று காயம் கொடுக்கும் இறைவன் நாளை ஞானம் கொடுப்பான். ஆகையால் அவன் போக்கில் விட்டு விடுங்கள். உனது பொறுமை எவ்வளவு பெரியதாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு உயர்ந்த இடத்தை அடைவாய். நம்பிக்கையுடன் இருங்கள். வாழ்க்கை என்னும் போர்க்களத்தில் வெற்றி வாகை சூட உனக்கு தேவை துணையல்ல, துணிச்சல். எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் கலக்கம் கொள்ளாமல் முயற்சி செய். எல்லாம் நன்றாகவே நடக்கும். வாழ்க்கையில் நமக்கு போராட்டம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஏனெனில் அது நம் எதிர்காலத்திற்கான சிறந்த வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். உனக்கானது என்று படைக்கப்பட்டிருந்தால் அது உன்னை விட்டு சிறிது காலம் தள்ளி போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. நான் உன்னை மற்றவர்களிடத்தில் வேண்டுமென்றே அசிங்கப்படுத்தவில்லை. நீ யார் என்பதை உனக்கு உணர்த்தவே நான் இப்படி ஒரு திருவிளையாடல் புரிந்தேன். ஆகவே கவலை கொள்ளாதே. எனக்கு முன்னால் நீ தினமும் அழுவதை நான் அறிவேன். என்னை நம்பு, நீ என்னிடம் தீர்வு கேட்கிறாய். ஆகவே எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். சிவபெருமான் உங்களை காக்க வைக்கிறார் என்றால் தயாராக இருங்கள். நீங்கள் வேண்டியது கூடிய விரைவில் நடக்கப் போகிறது என்று. அப்பனே, நீதான் எனக்கு எல்லாவுமாய் இருக்கின்றாய். உன் திருவடி ஒன்று மட்டும் எனக்கு போதும். உண்மையான அன்புடன் என்னை நோக்கி வரும் என் பக்தனை காக்க எல்லா தடைகளையும் உடைத்தெறிந்து அவர்களுக்கு ஒரு பாதுகாவலனாக இருப்பேன். அப்பனே, எதை எதையோ கேட்ட மனது இன்று எதையும் விரும்பாமல் இருக்க விரும்புகிறது. உன் அருள் மட்டும் போதும் இறைவா. நீ போகும் பாதை கல்லும் முள்ளுமாக இருந்தாலும் அந்த பாதை நேர்மையான பாதை. துணிந்து முன்னேறு. உனக்கு வழிகாட்டியாக நான் எப்பொழுதும் இருப்பேன். கண்களில் வழியும் நீருடன் நிரந்தர தீர்வுக்காக என்னை நோக்கி நீ காத்து கொண்டிருக்கிறாய். அழாதே, அந்த கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவது என் பொறுப்பு. உன் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் என்னால் நிர்ணயிக்கப்பட்டதே. ஆகையினால் அமைதி கொள் மகனே. நல்லது கண்டிப்பாக நடக்கும். என் வாழ்க்கையில் நான் எடுத்த மிகச்சிறந்த முடிவு உன்னை வழிபடத் தொடங்கியது. உயிர் உள்ளவரை பிற உயிர்களுக்கு கொடுத்து பழகு. ஏனெனில் அதுவே ஒரு மிக சிறந்த தர்மம். 1000 கைகள் உன்னை கைவிட்ட போதிலும் உன்னுடைய ஒரே நம்பிக்கையான நான் உன்னை ஒரு பொழுதும் கைவிடுவதில்லை. ஒரு வெற்றிக்கு எந்த அளவு கடின உழைப்பு முக்கியமோ அதே அளவுக்கு அதன் மீது அதீத நம்பிக்கையும் வேண்டும். அப்பொழுதுதான் அனைத்தும் கைகூடி வரும். சிவத்தன்மையை அறிந்து இன்பத்தில் மிதப்பவர்களுக்கு இந்த உலக சுகம் ஒன்றும் பெரிதில்லை. ஒரு சில சமயம் வாழ்க்கை உன்னை கஷ்டமான பாதையில் அழைத்துச் செல்லும். ஆனால் அந்த கஷ்டம் உன்னை நல்வழிப்படுத்தும். எத்தனை கால பிறவி புண்ணியமோ இப்பிறப்பில் சிவ வழிபாடு பார்க்கின்ற பாக்கியம் கிடைத்தது. அப்பனே, எனக்கு இன்பம் துன்பம் எது நடந்தாலும் முதலில் நான் தேடி வருவது உன்னை மட்டுமே இறைவா. என்னை காக்க உன்னையின்றி யாரும் இல்லை. நான் இன்றளவும் மன உறுதியுடன் இருப்பதற்கு உன் அன்பு மட்டுமே காரணம். வாழ்க்கையில் எல்லா அடிகளும் பட்ட பிறகுதான் தெரிகிறது என் அப்பன் சிவபெருமானின் அருமை என்னென்று.
மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள். ஏனெனில் நானே உன்னுடைய பலம், நானே உன் நம்பிக்கை. உனக்கு தோல்வி ஏற்படும் போது கவலை கொள்ளாதே, நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கு நான் இருக்கையில் அனைத்தும் வெற்றியாகவே அமையும். கடவுளை வணங்குவதற்காக மட்டும் தேடுங்கள், நிச்சயமாக கிடைப்பான். அது மட்டுமல்லாமல் வேண்டிய அனைத்தையும் வழங்குவான். உனக்கு தேவையானதை என்னிடம் கேள், அதை உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். எதற்காகவும் யாரிடமும் கெஞ்சாதே, இருக்கும் வரை நன்மை செய். ஏனெனில் இறந்த பின்பு உடல் மட்டும்தான் மண்ணுக்குள் போகும், உயிர் நீ செய்த நன்மையில் வாழும். சிவபெருமானே, என்னுடைய கடைசி நம்பிக்கை நீதான். என்னை கைவிட்டு விடாதே. எனது நாமத்தை நீங்கள் எப்போதும் கூறிக்கொண்டே இருங்கள். அது உங்களுக்கு நல்ல எண்ணத்தை கொடுக்கும். ஒரு வேண்டுதலும் இல்லாமல் சிவபெருமானை பார்த்தால் போதும் என்று கோவிலுக்கு செல்கிறீர்கள் என்றால் அதுவே சிறந்த பக்தி.